வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு கம்பீரமான தோற்றமும் நேர்மையும் எதற்கும் அஞ்சாமல் துணிச்சலும் கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தினுடைய மிக மிக சிறப்பான ஒரு பலனை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவை ஒரு மூணு பகுதியாக நான் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு முதல் ஒரு பாகமாகவும், அடுத்ததாக பொது பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையுமே, இந்த மாதம் நீங்கள் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான வழிபாடு நீங்கள் இந்த நான்கு வாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகலாம், இந்த ஏப்ரல் மாதத்தை வெற்றிகரமான மாதமாக எப்படி மாற்றிக்கிறதுக்கு உண்டான வழிபாடுன்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரிச்சிருக்கேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா அப்படியே சிம்பிளாக பார்த்துடலாங்க. இந்த மாதம் செவ்வாய் சனி கூட்டணியில் இருக்கிறாங்க. சுக்கிர பகவானும் புத பகவானும் ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க தனியாக ஒரு வேலை பார்த்துருக்காங்க. சூரியன் குருவுடன் இணைஞ்சிருக்கிறாரு. செவ்வாய் பகவானும் குருவும் பரிவர்த்தனம் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இது எல்லாமே எந்தெந்த தேதியில் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு சுருக்கமாக பார்த்துக்கலாம். இப்போ ஏப்ரல் மாதத்திற்கான ஒரு முழு பலனையுமே நாம் பார்க்கலாம். சூரிய பகவானும் குரு பகவானும் ஏப்ரல் பதினாலில் இணைஞ்சு ஒரே சஞ்சாரமாக இருக்காங்க. இது உங்களோட முதல் பாதத்திலேயே இருக்குது. புதன் மற்றும் குரு பகவான் ஒன்றா டிராவல் பண்ணுறாங்க. இது எல்லாம் வந்து கேந்திராதிபதிகள்னு சொல்லுவோம். இவங்க எல்லாமே வந்து ஒன்றா இருக்காங்க. இது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ராஜ யோகம் அப்படிங்கிறது கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை. உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம், எப்பவுமே உங்கள் பாக்கெட்டில் ஒரு நிதிநிலை நல்லா இருக்கக்கூடிய மாதமாகவும் நீங்கள் செய்கிற எல்லா வேலையுமே வெற்றிகரமாக முடியறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நடக்கும். புதன் பகவான் வக்கரமடைந்து பின்னாடி வராரு. ஸோ அவர் அப்படி பின்னாடி ட்ராவல் பண்ணும்போது குரு வந்து உங்களோட வீட்டில் தனிச்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நாலு நாளில் சூரிய பகவான் வந்து குரு பகவானோட ஜாயின் பண்ணிக்கிறாரு. அப்போது மறுபடியும் ஒரு ராஜயோகத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து தனுசு ராசிக்கு கொடுக்குறாருங்க. அடுத்து இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் பகவான் மீனத்திற்கு ட்ராவல் பண்ணி போகிறாரு. அப்போ வந்து செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனம் பண்ணிக்கிறாங்க. இதுவுமே வந்து ஒரு ராஜயோகம்னே சொல்லலாம். அதுக்குண்டான நிலையை வந்து ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்குது. இந்த மாதம் முழுசுமே ஒவ்வொரு இடத்துலேருந்து வித்தியாச வித்தியாசமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நன்மையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா கோள்களுமே அதி தீவிரமாக வேலை செய்யுதுன்னே சொல்லலாங்க. இப்போ பலன்கள் எப்படின்னு பார்த்தா, முதல்ல உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் முதல்லயே உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குன்னு சொல்லாங்க. தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு, நீங்கள் நினச்ச இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடமாற்றம் கிடைக்கும். அல்லது வீடு வந்து ஒரு நல்ல இடத்துல போய் நல்லதாக குடியிருக்கலான்னு சொன்னால் அதுக்குண்டான இடமாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த பிஸ்னஸ்ஸு சூப்பராக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாம். இன்னும் சுருக்கமாக சொன்னால் அடுத்து இருபத்தி மூணாம் தேதி இன்னொரு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடிய தேதினே சொல்லலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனம் பண்ணிட்டு உங்களுக்கு வீடு வாங்குகிற யோகம், நிலம் வாங்குகிற யோகம், அல்லது நீங்கள் நினச்ச இடத்துல ஒரு இடத்த வந்து வாடகைக்கு எடுத்து அதில் நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய யோகம், ஆக மொத்தம் பூமி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குங்க. நீங்கள் இந்த நேரத்தில் வீடு வாங்குறனா வாங்கலாம். வீடு கட்டுறதுக்கு நீங்கள் அஸ்திவாரம் போடுறது, அல்லது அதுக்குண்டான பூமி பூஜை பண்ணுறது, நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நிலம் சம்பந்தமாக அனைத்து யோகங்களையும் வந்து உங்களுக்கு சாதகமாக பண்ணுறாங்க. இது மட்டுமான்னு கேட்டால் இது மட்டும் இல்லைங்க. திருமணம் சம்பந்தமாக உங்களுக்கு வரன் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதம் சாதகமாக இருக்கும். புதுசாக ஜாதகம் வந்து கைக்கு வரும். திருமணம் ஆகக்கூடிய நமது சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் வாய்ப்புகள் இந்த மாதம் கைகூடும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வரன் கிடைக்கும். இதுதான் நம்ம யோசிக்கணும். உங்களுக்கு பிடிச்ச வரன் கிடைக்கும், திருமண பாக்கியம் உண்டாகும். அதே போல் குழந்தை பாக்கியம் உண்டாகும். காதல் திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய காலமாக இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்பவே நல்ல மாதமாகவே தெரியுது. ஒவ்வொரு மாதமுமே பெரிய ஒரு புயலுக்கு அப்புறம் நீங்கள் அமைதி நோக்கி போயிட்டுருக்கிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒவ்வொரு விஷயமே நல்லதாக நடக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதங்கிறது ஒரு ஏணி படிக்கட்டில் ஒரு ரெண்டாவது படி மூணாவது படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ அப்படி நாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இனிமேல் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏறுமுகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உணர்த்திட்டு போகும் அப்படின்னா அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்து நம்ம குழந்தைங்க இப்போ படிச்சுட்டு இருக்கிறாங்க, பொது தேர்வெல்லாம் எழுதி முடிச்சிருப்பாங்க, எழுதிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா புதன் பகவான் குரு பகவானோடு, அடுத்து சூரிய பகவானோடு, அதுக்கு அடுத்தது செவ்வாய் குரு பரிவர்த்தனம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நல்ல நிகழ்வு இந்த இடத்துல நடக்குது. மாணவர்களுக்கு இந்த நிகழ்வு எல்லாமே ரொம்ப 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 எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ எழுதியிருக்கக்கூடிய அந்த தேர்வு, எழுதிட்டு இருக்கக்கூடிய தேர்வு அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா மன நிறைவாக இருக்கும். அவங்களே சொல்லுவாங்க, அம்மா நான் இத்தனை மார்க் எடுப்பேன், அப்பா நான் இத்தனை மார்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கான்ஃபிடண்ட்டாக சொல்லக்கூடிய மாதமாக மனம் தெளிவாக இருக்கும். அந் அதுக்காக சொல்கிறேன், மனம் வந்து ரொம்ப தெளிவாக அவங்க வந்து திங்க் பண்ணுவாங்க. படிக்கிற விஷயத்தில் அவங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதே போல் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு என்ன குரூப் வேணும், என்ன மார்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது அவங்களுடைய கோள்களினுடைய சாதகமான நிலைகள்.
படிப்பு நல்லா இருக்கும். ஸோ நல்ல மார்க் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுவாங்க. அவங்களோட இலக்கு வந்து தெளிவாக இருக்கும். குழந்தைங்க என்ன இலக்கை எடுத்து வைக்கிறாங்களோ அப்படியே வில்லுலேருந்து அம்பு மாதிரி அவங்க எய்ம் பண்ணால் இந்த மாதம் தட்டி தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப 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 மிகவும் அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம இல்லத்தரசி அடுத்ததாக இல்லத்தரசிகளுக்கு, அதாவது பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா மனம் நிறைவான மாதம். இந்த மாதம் உங்கள் கணவரோட கண்டிப்பாக நீங்கள் நிறைய சண்டை போட்டுக்க மாட்டீங்க. நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தரதான் போகிறாரு. கேட்டு தான் பாருங்கள். பொன் பொருள் வீடுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக இது எல்லாமே எக்ஸலண்ட்டாக நீங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. அத்தனை அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. மனம் நிறைவாக இருக்கும். செலவு வந்து இருந்தாலுமே சுப செலவாக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரெஸ் கேட்குறீங்க, இல்லை ஒரு நகை கேட்குறீங்க, வாங்கி தருவார். அதே போல் எங்கேயாச்சும் ஒரு டூர் வந்து இப்போது லீவு நாள் இருக்குது, டூர் போயிட்டு வரலாம், ஒரு கோயிலுக்கு போகலாம், இல்லை வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல்னு சொல்லிவிட்டு ஒரு இன்ப சுற்றுலா போகலான்னு சொன்னால் அதுக்கு உகந்த மாதமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு சின்னதாக பிளான் பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே குழந்தைகளை கூட்டிகிட்டு ஜாலியாக போயிட்டு வாங்க. கோயில்களுக்கு போங்க. அதே போல் மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய மலை பிரதேசங்களுக்கு போயிட்டு வாங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கை முழுசும் ஓடி ஓடி உழைச்சிட்டே இருக்கிறோம். நிறையா சம்பாதிச்சோம், நிறையா இழந்தோம், எவ்வளவோ பாட்டோம். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு நாம் பாடம் படித்தாச்சு வாழ்க்கையில். இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த பழசையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இனிமேல் நான் புது வாழ்க்கை வாழ போகிறேன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு மனசை ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து புதுசாக அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிங்க. பெரிய அளவில் வெற்றிகளை இனிமேல் ஒவ்வொரு வெற்றியுமே நம்மளுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து வெற்றிகரமான நாளாக நாம் மாற்றிக்க போகிறோம். ஸோ ஆரோக்கியத்தில் வந்து ஏதாவது சிக்கல் இருக்கா இந்த மாதம் அப்படின்னு கேட்டால் செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு ஷோல்டர் வலி ஏற்படுத்தலாம். அதே மாதிரி கீழே நடந்து போகிறீங்க, ஒரு காலில் வந்து ஏதாவது இடிக்கலாம். குனிஞ்சு போகாமல் போகிறீங்க, தலையில் வந்து ஏதாவது இடிக்கலாம். அல்லது எங்கேயாச்சும் வெளியே நீங்கள் டூர் போகிறீங்க, அங்கே வந்துட்டு ஜில்லுன்னு ஒரு தண்ணி குடிக்கிறீங்க, சளி பிடிக்கலாம். அதே போல் நீங்கள் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறீங்க, முதுகு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி இது வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நலக்குறைகள் வரும். இந்த மாதிரி எது வந்தாலும் சரி அதுக்குண்டான மருத்துவத்தை அப்போவே பார்த்து அதை அன்னைக்கு அதை விரட்டி அடிச்சிருங்க. அவ்வளவுதான். ஆரோக்கியத்தில் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நாலில் சுக்கிர பகவான், ராகு, புதன் சேர்க்கை இருங்க. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா தண்ணி சம்பந்தமான இடத்துல நீங்கள் பாதுகாப்பாக போகணும். இப்போ ஒரு டூர் போகிறீங்க, ஒரு அருவிக்கு குளிக்க போகிறீங்க, ஒரு ஆற்றுக்கு குளிக்க போகிறீங்க, ஒரு வாய்க்காலுக்கு குளிக்க போகிறீங்க, பார்த்து போகணும். வலிக்கு விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த தண்ணி சம்மந்தமாக எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்ல, நம்ம பாத்ரூம் போகிறீங்க, வலிக்கு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி சம்மந்தமாக போகும்போது மட்டும் நீங்கள் அந்த ஸ்டெப்பில் பார்த்து நீங்கள் கால் வைக்கணும். இதை மட்டும் கரெக்டாக நீங்கள் மைண்டில் வச்சிட்டிங்கன்னா எல்லா டூரையுமே சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதை, கொஞ்சம் எச்சரிக்கை அப்படிங்கிறது தான், மற்றபடிக்கு ஒன்றும் பாய்க்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ தனுசு ராசி இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவுமே எக்ஸலண்ட்டாக இருக்குது, பாசிட்டிவான மாதமாக இருக்குது. பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பிஸ்னஸ் நல்லா இருந்தாவே குடும்பம் நல்லா இருக்குது. குடும்பம் நல்லா இருந்தாவே கையில் நாலு காசு இருந்தால் தான் சந்தோஷம் இருக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா இருக்கும், நல்லா உருவாகக்கூடிய காலமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம். என்றைக்குமே வந்துட்டு ஒரு டெவலப் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து ஒரு லாட்ரி கிடச்சது, இல்லை நான் கீ நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே வந்து ஒரு பத்து சவரன் நகை கிடச்சிது அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்காது. ஆனால் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே படிப்படியாக படிப்படியாக நடக்க ஆரம்பிச்சு. நீங்கள் ஒரு ஏணியில் ஒரு உயரத்துக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நீங்கள் ஏற முடியுமே தவிர டக்குன்னு நான் பத்தாம் ஸ்டெப்பில் போய் உட்கார் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்காதனால நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறுறதா உங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் பட்ட பாடத்தை வச்சு இனிமேல் வாழ்க்கையில் எங்கேயுமே நீங்கள் சறுக்கி விழாமல், வழுக்கி விழாமல், வீழ்ந்து விடாமல், எந்த தொழிலையுமே நீங்கள் ஒரு நட்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இது பெரிய படிப்பினையை வந்து நம்ம சனி பகவான் கொடுத்துட்டு போய்க்கிறாரு. இதையெல்லாம் நீங்கள் டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டு எந்தெந்த இடத்துலையோ எந்தெந்த இடத்துல நம்ம கடந்த காலங்களில் தப்பு பண்ணுமோ அந்தந்த இடங்களையெல்லாம் இனிமேல் வந்து நாம் பார்த்து கடக்கணுங்கிறத படிப்பினையாக நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அதுக்கு ரெண்டாவது படிக்கட்டாக மூணாவது படிக்கட்டாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகம் நீங்கள் பண்ண வேணாம், சரிங்களா? குடும்ப ஒற்றுமை, பண வரவு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு, பெண்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. பொதுவாக நாம் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஆரோக்கியத்தில் கவனங்கிறது எல்லாருக்கும் தாங்க இருக்குது. தனுசு ராசிக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்குமே அது கவனமாக தான் இருக்கணும். அதுதான் அந்த கோள்களுடைய சஞ்சாரம், அது உங்களுக்கும் இருக்குது. இது வந்து இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். போகிற பக்கம் வர்ற பக்கம் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னாவே எல்லா பயணங்களுமே வந்து சூப்பராக மாறப்போகுது, சரிங்களா? இந்த மாதத்தை பயன்படுத்திக்கங்க. கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இதை பண்ணால் நூறுரூவா கிடைக்குன்னா நூறுரூவா தான் வருதா அப்படின்னு நினைக்காதீங்க. நூறுரூவா வருதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த நூறு நாளைக்கு ஆயிரமாவோ லட்சமாவோ பல கோடிகளாவோ மாறும். யாருக்கு தெரியும் அடுத்த நொடி என்னவா நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு வாய்ப்பையுமே நீங்கள் கண்டிப்பாக உபயோகப்படுத்திங்க. ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, அது வந்து நமக்கு வருமானம் வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை இந்த மாதம் உபயோகப்படுத்திங்க. இந்த மாதம் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொன்றுமே விதைன்னு நினச்சிக்கோங்க. இந்த விதை நாளைக்கு பெரிய விருட்சமாக மாறும். அதுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? இது வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, ஒரு கஸ்டமர் நம்ம கடைக்கு வராரு, ஜஸ்ட் ஒரு பத்து ரூபாய்க்கு தான் ஒரு பொருள் வாங்குவார். ஆனால் அந்த கஸ்டமர் வாழ்நாள் கஸ்டமராக மாறுவார், வாழ்நாள் கஸ்டமராக மாறுவார். அந்த கஸ்டமர்னால உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எதிர்காலத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? இதில் இன்னுமே நீங்கள் எக்ஸலண்ட்டாக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா, சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்யணும். பக்கத்தில் லட்சுமி நரசிம்மர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லட்சுமி நரசிம்மர் கோயில் போய் அங்கே அர்ச்சனை வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அப்படியே ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அதே போல் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை மஞ்சள் கலரில் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து சுண்டலை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடையும். அதே போல் வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகும்போது ஆதரவற்றோருக்கு உணவு தானம் உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் அவ்வளோ கொடுங்க. நீங்கள் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான பலன் கிடைக்கும், ரெண்டு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான பலன் கிடைக்கும், பத்து பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை நீங்கள் சாமி கும்பிட்டு அதை பண்ண முயற்சி பண்ணுங்கள். இல்லை எனக்கு இப்போ வசதி இப்போ தான் நான் டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால் உங்கள் நட்சத்திரம் வர நாளில் யாரோ ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ நீங்கள் உங்கள் கையால் வீட்டில் சமைச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கி கொடுத்தாலும் சரி, அன்னதானம் அவசியம் செய்யுங்க. தூய்மை பணியாளர்களுக்கு இந்த வெயில் காலத்தில் நீங்கள் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி வாங்கி கொடுக்கலாம். வெயில் காலத்தில் இந்த கோசப்பழம்னு சொல்லுவோம்ல, தர்பூசணி தர்பூசணி வாங்கி கொடுக்கலாம், ஒரு நொங்கு ரெண்டு வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிறீங்களோ அதுவுமே உங்களுக்கு ஒரு வாழ்வியல் பரிகாரமாக மாறும். ஸோ இந்த பரிகாரத்தையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்தது தனுசு ராசிக்கு உண்டான பொது பலன். பொது பலனே சூப்பராக இருக்குது. இன்னுமே நான் எக்ஸலண்ட்டாக ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து, ஐயா அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், நான் இன்னும் எப்படி டெவலப் ஆகுதுன்னு கேளுங்க. அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார், வழி நடத்துவார், உங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுப்பார். அதுபடி நீங்கள் நடக்கும்போது இப்போ நூறு பர்சன்ட் நாம் ஜெயிக்கிறோம் அப்படின்னா இரநூறு பர்சன்ட் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ தப்பு இல்லை, அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நிச்சயம் நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு கடந்த காலம் எப்படி இருந்துச்சு, போன மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் கிடச்சிருக்கா, கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.